வாங்கியாச்சா?
என்ன
என்னவா டிக்கெட் வாங்க வேண்டாமா? ஏங்க வண்டி புறப்பட்டு பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன சார் இப்படி கவனம் இல்லாம இருக்கிறீங்களே?
கடைசி பஸ் ஸ்டாப் கொடுங்க.
கடைசி பஸ் ஸ்டாப்பா? யோ, இது என்ன பல்லவன் பஸ் ஆயா ரெண்டு ரூபாய்க்கு கடைசி பஸ் ஸ்டாப் கேக்குற? ஐயோ, இது திருவள்ளூர் பஸ்ஸியா?
ஓஹோ, திருவள்ளூர் பஸ்ன்னா கடைசி பஸ் ஸ்டாப் வராதுங்களா?
வரும். நாற்பத்தி எட்டு ரூபா அறுபது பைசா கொடுத்தீங்கன்னா நாளை காலையில திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற செங்கோட்டையில போய் நிக்கும். அதுதான் இதுக்கு கடைசி பஸ் ஸ்டாப்.
ம், கடைசி பஸ் ஸ்டாப்.
என்னது லாஸ்ட் பஸ் ஸ்டாப் எதுனாலும் கொடுன்னு கேக்குறான். போச்சுடா, மறுபடியும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஏங்க இது அப்புறம் என்னங்க, இதான் லாஸ்ட் பஸ் ஸ்டாப்பா?
லாஸ்ட் பஸ் ஸ்டாப்பா?
ஆ
ஐயோ, உன்னோட பெரிய தொல்லையா போச்சுயா. எல்லாரும் இறங்கிட்டாங்கல்ல, அப்ப கூடவா தெரியல இதுதான் லாஸ்ட் பஸ் ஸ்டாப். தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்குறீங்களா?
சரி, இன்னொரு கேள்வி. இந்த செங்கோட்டை கிராமமா டவுனா?
இது செங்கோட்டையா டவுனையா?
டவுனா? சரி, அப்ப அடுத்த பஸ்ல ஏறி லாஸ்ட் பஸ் ஸ்டாப் கேட்டுக்கிறேன்.
போச்சுடா, அப்ப அந்த பஸ் கண்டக்டர் தொலைஞ்சான்.
அவன் போனா போயிட்டு போறான், நீ ஒழுங்கா என்ன வேலையை பாரு. கரெக்டா என்ன தெரியுமா சொல்ல வந்துட்டேன். சரி, இப்ப ஏறுற பஸ்லயாவது கடைசி பஸ் ஸ்டாப் கிராமமா வரட்டும். ம், ஏன்பா படிக்கட்டு கொஞ்சம் கீழே வைக்கக்கூடாதா? ம், கொஞ்சம் தள்ளி உட்காருப்பா. கண்டக்டரா பெருசா எடுத்துக்காதீங்க. லாஸ்ட் பஸ் ஸ்டாப் கொடுங்க.
லாஸ்ட் பஸ் ஸ்டாப்பா? ஐம்பது ரூபாயா? இது என்ன திருவள்ளூர் பஸ்ஸா? டவுன் பஸ் ரெண்டு ரூபா தான் குடியா.
ம் ம், அது போட்டோம். இந்த லாஸ்ட் பஸ் ஸ்டாப் டவுனா கிராமமா?
டவுன் தான்.
அதுவும் டவுனா? சரி, அடுத்த பஸ்ல ஏறி கேட்டு பாத்துக்குவோம்.
பம்பளி கேட்டாலாம் இறங்குங்க.
ஊர் பேர் என்ன சொன்னீங்க?
பம்பளி.
ஊர் எப்படி?
யோ இறங்க, ஏறலாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்க. Right right.
ம், அம்புலி. ஊரு பேரே ஒரு மாதிரியா இருக்க. நம்ம திட்டம் நிறைவேறணும்னா இந்த ஊர் ஜனங்க முட்டாளா இருக்கணுமே. முட்டாளா இருப்பாங்களா? ம், ஊருக்குள்ள போய் பாத்துருவோம். ஆ, ஏங்க உங்களை தான் நில்லுங்க, மூட்டை தூக்கிட்டு போறீங்களே உங்களை தான். உங்ககிட்ட ஒரு விவரம் கேட்கணும், போய் நில்லுங்க. சொல்லிட்டே இருக்க போயிட்டு இருக்கீங்களே.
அரை கிலோ உளுந்த எடக்கல்லுக்கு எதிர்த்தாப்புல இழுக்கிற மாதிரி நிறுத்து போடு. ஏன்னா நானும் அண்ணாச்சி ஒண்ணு சேர்ந்தோம்ல.
இவரு நானும் ஒண்ணு சேர்ந்துட்டா உலக நாடே ஒண்ணு சேர்ந்த மாதிரியா? அட போயா, அங்க என்னடாம ரஷ்ய அதிபர் கர்பஷேவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷும் உலக சமாதானம் வேணும்னு பேசிட்டு இருக்காங்களே தவிர ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆயுத சம்பளம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த லட்சணத்துல நீரு நானும் ஒண்ணா? ஏய், போய் அந்த பக்கம். ஐயா உழுத பார்த்து போடு.
நம்ம ஊர் அரசியலை பத்தி பேசாம அமெரிக்கா ரஷ்யாவை பத்தி பேசுறாங்கன்னா
ஏலே வேலையத்தவன, என்ன எதுக்குல கூப்பிட்டு நிக்க வச்சிருக்க?
அது பக்கத்து ஊருக்கு பஸ் எப்போன்னு கேட்கலாம்னு தான்.
அப்படியா? இந்த கையில இருக்கிற பெட்டி, அந்த கையில இருக்கிற பையி, கீழே வையி, உன் தலையை இப்படி கொண்டா, பக்கத்துல கொண்டா.
சொல்லுங்க. ஏங்க ஏங்க என்னங்க இது?
பம்பளிக்காரனா கொக்கா?
ஏங்க என்னங்க இது? என் மேல மூட்டை கேக்குறீங்க? இறக்குங்க. ஐயோ முடியல, பண்ணுங்க.
இப்ப கேளு, அடுத்த கிராமத்துக்கா, அதாவது வடகரைக்கு பத்து ஐம்பத்தி எட்டுக்கு ஒரு வண்டி, அதை விட்டா பதினொன்னு இருபத்தி மூணுக்கு ஒரு வண்டி.
ஏங்க இந்த பத்தரை பதினொன்னு இப்படி சொல்ல வராதுங்களா? அது என்ன பத்து ஐம்பத்தெட்டு பதினொன்னு இருபத்தி மூணு அவ்வளவு கரெக்டா?
இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிமிஷ கணக்குல கூட கரெக்டா இருப்பாங்க. உன் கேள்வி முடிஞ்சு போச்சுன்னா சொல்லு, மூட்டையை வாங்கிக்கிறேன்.
ஐயோ கேள்வியா? இனிமே உங்ககிட்ட மட்டும் இல்ல, இந்த ஊர்ல யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டேன். புடிங்க, முதல்ல மூட்டை புடிங்க. புடிங்க.
இப்ப தெரியுதா கஷ்டம்?
சபாஷ்.
இந்த ஊர் நமக்கு ஒத்து வராது. அடுத்த ஊர் வடகரை, அங்க போய் பார்ப்போம். பத்து ஐம்பத்தெட்டு பதினொன்னு இருபத்தி மூணு. அடேங்க அப்பா,
யாருங்க வடகரை கேட்டது? இறங்கிக்கங்க சீக்கிரம். யோ கண்ணாடி, நீ முதல்ல இறங்கியா? உன்னோட பெரிய ரோதனையா போச்சு. பெரியவரே கரெக்டா பன்னிரெண்டு முப்பத்தி மூணு வந்திருக்கேன், நோட் பண்ணிக்கோ. போலாம் ரைட்.
வடகரை ஊரை பார்த்தா நல்லா தான் இருக்கு. ஊர்ல போய் பார்ப்போம் இந்த ஊர் ஜனங்க எப்படி இருக்காங்கன்னு. என்னது, வடகரை பகுத்தறிவாளர் சங்கம் உங்களை வரவேற்கிறது.
என்ன தம்பி, என்ன வேணும்?
அது நான் பக்கத்தூருக்கு போனோம், தெரியாம இறங்கிட்டேன். அந்த ஊருக்கு பஸ் எப்போ?
அடுத்த ஊருக்கா? வாபா நகருக்கு தானே? பன்னெண்டு முப்பத்தி ஆறுக்கு வண்டி, ஏறி போ.
எப்ப சொன்னீங்க?
பன்னெண்டு முப்பத்தி ஆறுக்கு.
பம்புளிக்காரன் பத்து ஐம்பத்தி எட்டுன்னா ஓகே, இங்க பன்னெண்டு முப்பத்தி ஆறுங்கிறானே. ஏங்க இந்த பன்னெண்டே முக்கா ஒண்ணு இதெல்லாம் வாயில் வராதுங்களா? அது என்ன அவ்வளவு கரெக்டா பன்னெண்டு முப்பத்தி ஆறுங்கிறீங்க?
தம்பி, போர்டை பாத்தியா? வண்டி ஒரு நிமிஷம் முன்ன பின்ன வந்தாலும் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி சங்கத்திலிருந்து நீங்க போட்டுக்கிறாங்க. வேற நிமிஷத்துல சொல்லாம வேற நான் எதுல சொல்ல?
இந்த ஊர் நிச்சயம் ஒத்து வராது. அடுத்த ஊரை பார்க்க வேண்டியதுதான். ஏங்க எப்போ வரும்னு சொன்னீங்க?
பன்னெண்டு முப்பத்தாறுக்கு.
அண்ணாச்சே பேண்ட் ஷர்ட் போட்டு வர வாவா நகர் வந்துருச்சு, கொஞ்சம் இறங்குவீங்களா? எந்த ஊர் சொன்னீங்க? எந்த ஊரா? வாவா நகருங்க. ஆ, அதுக்குள்ள வந்துருச்சா? அப்ப சரி.
வாவா நகரம். ஏங்க போர்டுல தான் வாவா நகரம் போட்டிருக்கேன், ஆனா ஊரை காணோம். நடுக்கடலோட இறக்கி விட்டீங்களே.
இதே சந்தேகம் தாங்க எனக்கும். இன்னைக்கு தான் முழுசா ஒரு பேன் சட்டை பார்க்க.
ஆமா, அந்த ஊருக்கு எப்படி போறது?
அதோ அந்த இடத்துல ஒரு வார்த்தை பொண்ணு இருக்குங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒத்தடி பாதை ஒண்ணு இருக்கு. அங்க இருந்தா ஒருத்தர் பேர் வந்து ஏறுவான்.
ஆ ஆ
எனக்கு அந்த ஊரு உண்மையில எங்க இருக்குன்னு தெரியாதுங்க. இதெல்லாம் ஒரு ஊரு, இதுக்கு ஒரு பஸ். எங்க தலை எழுத்து அண்ணாச்சு. அண்ணாச்சு வந்து புறப்படலாம்.
அது சரி. ம் ம் கண்ணு கட்ட தூரம் ஒரே பொட்டலக்கடா இருக்கு, ஊரே கண்ணுக்கு தெரியல. ஓகே, ம் கண்டக்டருக்கே இந்த ஊர் தெரியல, அப்ப நமக்கு நிச்சயமா இந்த ஊர் ஒத்து வரும்.
இல்லே கோட்டு சுட்டு போடு தம்பி, மணி என்ன ஆகுதுல?
மணியா? மணி டேய் கரெக்ட் டைம் சொல்றா. ஓகே, மணி பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு.
இல்ல அறுபது கட்டவன பன்னெண்டு ஐம்பத்தி எட்டுனா ஒரு மணிக்கு முன்னாலயா பின்னாலயா?
இதுதான் நான் தேடி வந்த ஊரு.
இதுதான் நீ தேடி வந்த ஊரா? இல்லே மணி கேட்டா என்னமோ உளருதியா?
பன்னெண்டு ஐம்பத்தி எட்டுனா ஒரு மணிக்கு முன்னாடி. சரி அதை விடுங்க, இந்த வாவா நகரத்துக்கு எப்படி போறது?
இதே வழியா போ, ஒரு வறண்ட ஆறு வரும், ஆத்த தாண்டி கரை மேல ஏறு, அதுதான் ஊரு எல்லை. அங்கிருந்து தோப்பு துறவெல்லாம் தாண்டி போனேன்னா ஒரு வழியா ஊரை கண்டுபிடிச்சிடலாம். ஆமா, கொலாய் சட்டை எல்லாம் போட்டிருக்க, வாவான இடத்துக்கு போறேங்கிற.
அதுல விஷயம் இருக்கு. ஆமா, அந்த ஊரு எப்படி?
ஊரு இழுச்ச ஊரு தான், போய் சேரு.
அப்பா, பெரியவர் சொன்ன மாதிரி ஆத்த கடந்து வந்துட்டோம். இப்படியே ஒத்தடி பாதை வழி போனா பவனாத்துல வந்துரும். நடந்துதான் பாப்போமே.
அடே மறந்தே போயிட்டேன். கவுண்டரே வாரோம், கைய காலை கழுவிட்டு சாவுக்கு போவோம். இல்லைன்னா ஒரு பையன் நம்ம சாவுக்கு வர மாட்டான்.
ஆமாமா,
குடிகாரன் பேச்சு முத்து சாவுக்கு போறமே, நாமளும் குடிச்சிட்டு போனான்னு நல்லது. ஒரு கிளாஸ் அடிச்சிட்டு போமா? என்ன யோசனை?
தெம்பா தான் இருக்கும்.
பாவம்ல பேச்சு முத்து, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால திருவிழாவுல காணாம போனானே அவன் பையன் பாண்டி, அவன் திரும்பி வருவான் வருவான்னு உசுரையே வச்சுக்கிட்டு இருந்தான் அவன். இப்ப செத்தே போனான்.
ஆமா தேவர, எப்படியும் கொல்லி வைக்கிறதுக்கு என் பையன் வருவான்னு வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தான். பாவி அநியாயமா குடிச்சே செத்து போயிட்டான். ஏன் காத்தமுத்து தேவர, திருவிழாவில காணாம போன பாண்டி திரும்ப வருவான்னு நினைக்கிற?
ம், நீ ஒண்ணு செத்து போன பேச்சு முத்து திரும்பி வந்தாலும் வருவானே ஒழிய இந்த பாண்டி பையன் வரவே மாட்டான்.
ஓஹோ, இப்படி இருக்கா இந்த ஊர்ல இருக்கா? ஏங்க வாவா நகரத்துக்கு இப்படி போலாங்களா?
போலாம் போலாம். கோட்டு குழாயெல்லாம் மாட்டிக்கிங்க. தம்பி, நீங்க யாரு, எந்த வீட்டுக்கு போறீங்க?
நான் யாருன்னு சொன்னா உங்களால அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா என் கதை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையா?
ஆமாங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா என்ன ஒரு கோவில் திருவிழா தொலைச்சிட்டார். அதுக்கப்புறம் இப்பதான் எங்க அப்பா நான் பார்க்க போறேன்.
தம்பி, உன் பேர் என்ன?
பாண்டி.
உங்க அப்பா பேரு?
பேச்சுமுத்து.
பேச்சு முத்தா? பேச்சு முத்து மகாராணி.
ஆமா.
பாண்டி.
பாண்டி.
ஒன்பது நைன் பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு.
ஆ, பதினஞ்சா? சின்னவங்கள பதிமூணு தானே போட்டிருக்கு. பதினஞ்சு எண்ணுவிய
குனிஞ்சு தேங்காய் எடுத்து போடாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு இளநி பறிக்கிற இடத்துல வந்து நின்னா என் எண்ணிக்கையும் தவறுது, எண்ணமும் தவறுது. அதான் பதிமூணு பதினஞ்சுன்னு எண்ணிட்டேன்.
எண்ணுவிய பின்ன என்ன மாட்டீங்க? ஆமா, பேச்சு முத்து சாவு எடுக்காங்களா? நீங்க போகலையா?
எதுக்காக போகணும்? நான் எவ்வளவு பெரிய ஆளு, பழனிசாமி கவுண்டருடைய மருமகன் செந்தில்நாத ஆவுடையப்ப பெருமாள், அநாத பைய பேச்சுமுத்து. அவன் பணத்தை எடுக்கிறதுக்கு நான் போய் நிக்கணுமா? முடியாது.
senthil பேச்சு கட்டிய தவிர ஏ யாரும் அனாதை பணம் இத வந்து நிக்கிறான் பாருல துற மாதிரி. பாண்டி.
பாண்டியா?
என்னடா அப்படி பாக்குற? நம்ம பேச்சு முத்து போவ பாண்டி.
பேச்சுமுத்து மகன் பாண்டியா? பாண்டியா மறந்துட்டியா? இருபத்தஞ்சு வருஷத்துல நீ எம்புட்டு வளர்ந்துட்ட. என்ன தெரியல? senthil.
ஆ senthil. டேய், கட்டி பிடிக்கிறவன் பழனிசாமி கவுண்டரோட மருமகன், பேரு senthil. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. senthil எப்படிடா இருக்க?
மூச்சு அடைக்குது. அப்பா, நான் தான் செந்தில்நாத ஆவுடையப்ப பெருமாள். உனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி காட்ட வேண்டியிருக்கு. அப்பாரு இறந்து போனாரு.
ஐயோ ஐயோ, என்ன இது சாவு நேரத்துல சந்தோஷமா கட்டி பிடிச்சிக்கிட்டு பணத்தை எரிக்கிறதுக்குள்ள போகணும்ல.
கிளம்பு.
ஐட்டங்களை தூக்கிட்டு நிமிறதுக்கு லேட் ஆகும் இல்லையா? என்ன நாட்டாமா பாக்குறீங்க? இது யாரு தெரியுதா?
யாரு?
இதான் பாண்டி.
நம்ம பேச்சு முத்து மாமா பாண்டியா?
அதே பாண்டிதான்.
ஐயா பாண்டி, ஐயா பட்டணத்துல இவ்வளவு நாளா என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க.
சொல்லுவாயா, துக்கத்துல இருக்கான். பாண்டி, கேட்கிறவர் ஊர் நாட்டாம என்ன பண்ணேன்னு பதில் சொல்லு.
இஎஸ்எஸ்சி படிச்சு முடிச்சுட்டு பேங்க்ல கேஷ் வேலைக்கு மனு போட்டிருந்தேன். இன்னும் மூணு மாசம் வேலை கிடைச்சிடும். அதுக்குள்ள எங்க அப்பா பேங்க் வேலையா? அப்படின்னா பெரிய படிப்புன்னு சொல்லு.
இவ்வளவு நேரம் இருந்து பார்த்துட்டு அந்த படுபாவி பையன் இப்ப போயிட்டான பாட்டி.
வீடு ஞாபகம் இருக்குல்ல? சுத்த கன்றாவியா உங்க அப்பா விட்டுட்டு போயிருந்தான். நாங்க தான் சாவு எடுக்கணுங்கிறதுக்காக சுத்தப்படுத்தணும்.
பூட்டு இல்லாம திறந்திருக்கு.
எதுக்கு பூட்டணும்? உள்ள ஏதாவது இருக்கணும், வெளியில பூட்டணும். உங்க அப்பா எல்லாத்தையும் வலிச்சு எடுத்த மாதிரி சுத்தமா வித்து தண்ணி அடிச்சுட்டு போயிட்டான். கடைசியா இருந்தது ஒரு சின்ன பித்தளை பூட்டு, அதையும் வித்து தண்ணி அடிச்சுட்டு போயிட்டான். இங்க பாரு, இந்த வீட்டு பத்திரத்தை எங்கேயோ வச்சு தண்ணி அடிச்சுட்டு தான் கேள்வி. அதனால சொந்த வீடு நினைச்சு சந்தோஷப்பட்டாத. இங்கே இரு, ஊர் சத்தம் கேட்டு வந்துடுறேன்.
அடடா, வளைஞ்சி நெளிஞ்சி சத்தியத்து கட்டுப்பட்டு நிக்கிற செவருங்க, சாராய பாட்டில், மொத்தத்துல நமக்காகவே செட் பண்ண வீடு மாதிரி இருக்கு. ம் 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 அவ்வளவு சீக்கிரத்தோட கும்பிட மாட்டேன். யாம் இருக்க பயமேன். இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இத பாரு முருகா, நான் இந்த கிராமத்துக்கு ஒரு திட்டத்தோட வந்திருக்கேன். அதை நிறைவேற்றி வச்சாதான் உன்னை கையெடுத்து கும்பிடுவேன். இல்ல அது வரைக்கும் உன்னை சாமி கும்பிடவே மாட்டேன். அதனால இப்படி இருக்காத, இப்படி இரு. என் திட்டம் நிறைவேற வரைக்கும் உனக்கு தினம் ஊதுவத்தி இப்படித்தான்.
ஏ உட்காருங்கடி, துக்கம் விசாரிக்க வந்த இடத்துலயுமா சண்டை?
ம், என்ன பாக்குற? ம், சுடுகாட்டுக்கு வர முடியாதவங்க நேரடியா வந்து துக்கம் விசாரிப்பாங்க. இதுதான் ஊர் சத்தம் காட்டுறதுங்கிறது.
உன் முகத்தை பார்க்கத்தான் அண்ணாச்சி உசிரியே வச்சிருந்தாங்க. நல்ல வேளை கொள்ளை வைக்கத்தான் வந்து சேர்ந்தியே.
ஓ, அந்த கதை ஆரம்பமா?
தள்ளு துபாருப்பா, சொத்து சேர்த்து வைக்கலையேன்னு கவலைப்படாத. தாயா பிள்ளையா நாங்கெல்லாம் இருக்கோம்.
நீங்க எல்லாம் இருக்கீங்கிற தைரியத்துல தான் நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
இந்த ஊரு சனம் துக்கம் விசாரிக்க வந்திருக்க. இந்த திண்ணை வீட்டுக்கார திமிரு பிடிச்சி சிரிக்க வந்து விசாரிச்சிருக்கல.
பாட்டி, நேத்து சாயங்காலமா அந்த பக்கம் போனேன் பாட்டி, அவ என்ன அடிச்சிட்டா.
அவ குணம் உனக்கு தெரியுமில்ல, நீ ஏன் அங்க போன?
யாரா அந்த தென் வீட்டுக்காரி?
அதை மட்டும் கேட்காதப்பா. உனக்கு ஞாபகம் இல்லையா? ஊர்ல ஒட்டாம ஒண்டியார் பழைய கிழவி அவளை சொல்றாளுங்க. என்ன அது எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல ஊர் சத்தம் காட்டினதுக்கு அப்புறம் சாயா தண்ணி சாப்பாடு எதுவும் கிடையாது, எந்திரிச்சு போங்க.
துக்கம் விசாரிச்சுட்டு போறது வழக்கம். சரி சரி, நாங்க வாரோம். நாங்களும் போறோம்.
போங்க போங்க, ஓசியில திங்கிறதுக்கே அலைவீங்களே.
பாண்டி, இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே என் பொண்டாட்டிக்கு தான்ப்பா.
ரொம்ப முக்கியம். இவர் பெரிய முருகரு, வள்ளி தெய்வானியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. போய.
அதுவும் எனக்கு அவசியம்தான்.
ஆ, அதுவும் அவசியமா? ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு ஜிப்பா வெத்தலை டப்பாவை கொடுத்து என் தொழிலே மாத்திருவோம் போல இருக்க. வர்றேன் பாண்டி.
இது என்ன பொட்டி?